பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்று கருத்து கணிப்புகள் கூறும் நிலையில் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட எட்டு வடமாநிலங்களில் பாஜகவுக்கு உள்ள அசைக்க முடியாத செல்வாக்கே இதற்கு முக்கிய அடித்தளமாக பார்க்கப்படுகிறது. அந்த மாநிலங்கள் என்னென்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவும் பிரதமர் மோடியும் ஹாட்ரிக் அடிப்பார்கள் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. கருத்து கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்கவைக்கும் இரண்டாவது பிரதமர் என்ற பெருமையை பிரதமர் மோடி பெறுவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு மத்தியில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் எந்த கட்சியும் தொடர்ந்து ஆட்சியில் இல்லை என்ற வரலாற்றை பாஜக மாற்றி அமைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சாதனையை பாஜக படைப்பதற்கு எட்டு வடமாநிலங்களே காரணமாக இருக்கப் போகின்றன. அதில் ஒன்று குஜராத். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் பாஜகவின் அசைக்க முடியாத கோட்டையாக இம்மாநிலம் திகழ்கிறது. இங்குள்ள இருபத்தாறு மக்களவைத் தொகுதிகளில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு தொகுதியை கூட எந்த கட்சிகளுக்கும் விட்டுக் கொடுக்காமல் பாஜக கைப்பற்றி வரும் நிலையில் நடப்பு மக்களவைத் தேர்தலிலும் இதே நிலை தொடரும் என கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. குஜராத்திற்கு அடுத்தபடியாக பாஜகவின் செல்வாக்கு தொடர்ந்து அதிகரிக்கும் மாநிலமாக மத்திய பிரதேசம் திகழ்கிறது. இதற்கு முந்தைய மக்களவைத் தேர்தல்களிலும் காங்கிரசுக்கு ஒன்று இரண்டு இடங்களை மட்டும் விட்டுக் கொடுத்து வந்த பாஜக இம்முறை ஜோதிராதித்ய சிந்தியா தலைமையில் அனைத்து மக்களவை இடங்களையும் கைப்பற்றும் என்று கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. நாட்டிலேயே அதிகபட்சமாக எண்பது மக்களவை தொகுதிகளைக் கொண்ட உத்தரப்பிரதேசத்திலும் பாஜக அலையே வீசுவதாக தற்போதைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மாநில கட்சியான சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் ஒன்றாக கூட்டணி அமைத்துள்ள போதிலும் கடந்த முறை போன்று எட்டு முதல் பன்னிரண்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து அரசியல் மாற்றங்களை சந்தித்து வரும் பீகாரில் பாஜக கடந்த இரண்டு முறை போன்று இம்முறையும் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்து மூன்று இடங்களை வெற்றி கொள்ளும் என கருத்து கணிப்பு கூறுகிறது. ராஜஸ்தானில் பதினெட்டு முதல் இருபத்து மூன்று இடங்களையும், மகாராஷ்டிராவில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்து ஐந்து இடங்களையும் பாஜக கைப்பற்றும் என கூறப்படுகிறது. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பாரம்பரியமாக உள்ள வாக்கு வங்கியை பாஜக தக்க வைக்கும் என்றே கூறப்படுகிறது. நவீன் பட்நாயக்கின் கோட்டையான ஒடிஷாவில் பாஜக கணிசமான வெற்றியை பதிவு செய்யும் என்று கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இந்தியா கூட்டணி பெரிதும் நம்பிக்கை கொண்டிருந்த கர்நாடகாவிலும் பாஜகவின் கொடி பறக்கும் என கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வருகிறது. மமதாவின் கோட்டையாக உள்ள மேற்கு வங்கத்தில் இருபத்தாறுக்கும் அதிகமான இடங்களை பாஜக வெல்லும் என கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. ஒய் எஸ் ஆர் சி பி வலுவாக இருந்த ஆந்திராவில் அதிகபட்சமாக இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று இடங்களையும், காங்கிரஸ் ஆட்சி நடந்து வரும் தெலங்கானாவில் அதிகபட்சமாக பதினொன்று முதல் பன்னிரண்டு இடங்களிலும் பாஜக வெற்றி பெறும் என்பது அம்மாநிலங்களின் முக்கிய அரசியல் மாற்றமாக பார்க்கப்படுகிறது.